ஏற்காட்டில் வச்சு தான் மேரேஜ் நடந்தது. ஆக்டர் கணேஷ் வெங்கட்ராமனும் நிஷாவும் இதுக்காகவே ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்தாங்க.
அடையாளமாக
இந்த கணையாழியை
இந்த கணையாழியை.
பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஜான் ஜெபராஜ் ஒரு திருமண நிகழ்விலே பங்கு கொள்கின்ற வீடியோவை அந்த திருமணத்தை நடத்தினவர்களே வெளியிட்டிருக்கிறார்கள். திருமண விழாவிலே பங்கேற்றுக் கொள்வது, கலந்து கொள்வது அதெல்லாம் நல்ல விஷயம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த திருமண வீட்டார் என்ன செய்திருக்கிறார்கள்? ஜான் ஜெபராஜை கூப்பிட்டு மேடையிலே நிற்க வைத்து அந்த திருமண தம்பதிகளை வாழ்த்தும்படியாகவும் அந்த திருமண தம்பதிகளுக்கும் வந்திருக்கிறவர்களுக்கும் சிறப்பு செய்தி கொடுக்கும்படியாகவும் ஜான் ஜெபராஜ் இடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜும் சிறப்பு செய்தி கொடுத்திருக்கிறார்.
பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மெசேஜ் எங்களுக்கு கொடுத்தாங்க. அது எங்களுக்கு பெரிய உற்சாகத்தை கொடுத்தது.
இதை அந்த திருமண வீட்டார் பெருமையாக கருதுகிறார்கள். வேதாகமத்தின் நெறிமுறைகளை தள்ளிவிட்ட ஒருவன் தன்னுடைய மனைவிக்கு துரோகம் செய்து தன் பெற்ற பிள்ளையை தள்ளிவிட்டு கள்ளக்காதலிக்காக வாழுகின்ற ஒருவனை தன்னுடைய பெண் பிள்ளைக்கு திருமணம் நடத்தி வைக்கும் போது சிறப்பு செய்தி அளிக்கவும் அவர்களை வாழ்த்தும்படியாகவும் அழைக்கிறார்கள் என்று சொன்னால், திருமணத்தை நடத்தி வைத்த இந்த பெற்றோர் என்ன ஒரு மாதிரியை காண்பிக்கிறார்கள்? தங்களுடைய பெண் அந்த திருமணம் நடத்தி வைத்த அந்த பெண் பிள்ளைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க வருகிறார்கள்? பெண்ணே, ஜான் ஜெபராஜ் உனக்கு சிறப்பு செய்தி கொடுத்திருக்கிறார், அப்படியானால் நீ ஜான் ஜெபராஜுடைய மாதிரியை பின்பற்று என்று சொல்ல வருகிறார்களா? அதாவது நீ இன்றைக்கு திருமணம் நடத்தி இருக்கிறாய், நாளைக்கு உன்னுடைய கணவனை உனக்கு பிடிக்கவில்லையா, தள்ளி விட்டு வா, தனியாக வாழ், உனக்கு வேறொரு கள்ளக்காதலன் பிடித்திருக்கிறானா அவனோடு கூட வாழலாம் ஜான் ஜெபராஜை போல என்று சொல்ல வருகிறார்களா? ஆ, மறைமுகமாக அதைத்தான் சொல்ல வருகிறார்கள். இப்போ வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ஒரு கண்காணியானவன் மக்களை போதனையினூடாக வழிநடத்தக்கூடியவன், அவன் ஒரே மனைவியை உடைய புருஷனாக இருக்க வேண்டும் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. கள்ளக்காதலி வைத்திருக்கிறவன் எல்லாம் தேவ ஊழியன் அல்ல, அவன் கண்காணி அல்ல, அவன் போதிக்கக்கூடிய தகுதி உடையவன் அல்ல. காரணம், கிறிஸ்தவம் என்பது வெறும் வாய்ஜாலத்திலே பேச்சு திறமையை வெளிப்படுத்துகின்ற ஒரு மேடை பேச்சு திறமை சார்ந்த ஒரு விஷயம் அல்ல, அது வாழ்ந்து காண்பிப்பதையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆகவே தான் வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது, ஒரு போதிக்கக்கூடியவன் இந்தந்த நெறிமுறைகளுக்கு உட்பட்டவனாக வாழ்ந்து காண்பிக்கக்கூடிய அந்த சாட்சி முறைகள்ல இந்தந்த தகுதி உடையவனாக இருக்க வேண்டும். அவன் சண்டை பண்ணாதவனாக இருக்க வேண்டும், இழிவான ஆதாயத்திற்காக இச்சிக்காதவனாக இருக்க வேண்டும், பண ஆசை இல்லாதவனாக இருக்க வேண்டும், ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும் என்றெல்லாம். ஆனால் எங்களுடைய பாஸ்டருக்கு அப்படிப்பட்ட தகுதி தேவையில்லை. அவர் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவையில்லை. அவர் மனைவியை தள்ளிவிட்டு கள்ளக்காதலியோடு வாழலாம். நாளைக்கு அந்த கள்ளக்காதலியும் அழகிழந்து போனால் வேறொரு அழகான கள்ளக்காதலியை பிடித்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட நிலைமையிலே வாழ்கிறவர்களையும் நாங்கள் மாதிரியாக பின்பற்றிக் கொள்ளலாம் என்று சொல்ல வருகிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, இது மிக மிக ஆபத்து. வேதாகமம் என்ன சொல்லுகிறது? யாரை மாதிரியாக பின்பற்ற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது? இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதா? வேதாகமத்திலே பவுல் சொல்லுகிறார், நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக பின்பற்றுங்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இப்போ நாங்கள், அதாவது பவுல் உள்ளிட்ட அப்போஸ்தலர்கள் வழிகாட்டுகிறபடி, அவர்கள் எப்படி வழிகாட்டி இருக்கிறார்கள்? வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வேண்டும், கிறிஸ்து நம்மை புதிய மனிதர்களாக மாற்றியிருக்கின்றார் என்றால் அதற்கேற்ப புதிய சிந்தையுடையவர்களாக நாம் வாழ வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும். அப்படிதான் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்படி அந்த வழிகாட்டுதல் படி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். இந்த ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவியை பெற்ற மகனை தள்ளிவிட்டு கள்ளக்காதலிதான் வேண்டும் என்று சொல்லி சென்ற இந்த ஜான் ஜெபராஜ் இந்த லிஸ்ட்ல வருகிறாரா? பவுல் குறிப்பிட்ட அந்த லிஸ்ட்ல வருகிறாரா? மாதிரியாக நோக்கத்தக்கவனா? அப்படி இல்லை என்றால் அவனுடைய சிறப்பு செய்தி எப்படி கேட்க முடியும்? அப்போஸ்தலர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வெறும் போதனையினூடாக அல்ல, அவர்கள் வாழ்க்கையினூடாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பதாக நாம் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி அழகான ஒரு ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். பண ஆசை அற்றவர்களாக, இச்சைகளை வெறுத்தவர்களாக, உலகத்தின் ஆசாபாசங்களுக்குள்ளாக சிக்குள்ளாதவர்களாக, எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் கிறிஸ்துவுக்காக நிற்கிறவர்களாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். அப்படித்தான் வழிகாட்டி இருக்கிறார்கள். அதை போல போதிக்கிறவர்களை மாதிரியாக கொள்ளுங்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு யாரை மாதிரியாக கொள்ளும்படி கற்றுக் கொடுக்கிறார்கள்? தங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை நடக்கும்படியாக யாரை முன்னிறுத்துகிறார்கள்? பெண்டாட்டியை தள்ளிவிட்டவன், பெற்ற மகனை இதுவரைக்கும் ஒரு வருடத்திற்கு மேலாக பார்க்காத ஒருத்தன். எவ்வளவு மோசமான தந்தை கூட இந்த மாதிரி கேடுகட்ட செயல்ல இறங்க மாட்டான். இன்ன சிறு வயது குழந்தை, அந்த குழந்தையை கூட பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒருவன் கள்ளக்காதலிக்காக தன்னுடைய குடும்பத்தை உதாசீனப்படுத்திவிட்டு சென்றவன், அவனை கூட்டி வந்து மேடையேற்றி எங்களுடைய பெண் பிள்ளை ஆசீர்வதித்து சிறப்பு செய்தி வழங்குங்கள் என்று சொல்லி பெற்றோர்கள் வழிகாட்டுகிறார்கள், தவறான வழிகாட்டுகிறார்கள். அப்போ ஒரு கேள்வி எழலாம், அப்போ தவறு செய்தவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளவே கூடாதா? காலம் பூரா ஒதுக்கிதான் வைத்திருக்க வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுதலாம். நியாயமான கேள்விதான். தவறு செய்தவர்கள் தான் செய்தது தவறுதான் என்கிறதை புரிந்து அதற்காக மனம் வருந்தினால் அதற்கு நிச்சயம் மன்னிப்பு உண்டு. அப்படி தான் செய்தது தவறு என்று சொல்லி வருந்துகிறவர்கள் தாங்கள் செய்த தவறை திருத்திக் கொள்ள முயற்சி செய்வார்கள். நான் நேற்றைய தினத்திலும் ஜான் ஜெபராஜ் திருமண நிகழ்விலே பங்கு பெறுகின்ற இந்த வீடியோ நிகழ்வை பார்த்த பிறகாக சம்பந்தப்பட்டவர்களிடத்திலே விசாரித்தேன். ஜான் ஜெபராஜ் இப்பொழுதாகலும் குடும்பத்தோடு இணைந்து கொண்டானா, மகனே ஆகிலும் பார்த்தானா என்கிறதை குறித்து விசாரித்த போது இல்லை, அவர்களுடைய தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஜான் ஜெபராஜ் இன்னும் திருந்தவில்லை, தன்னுடைய குடும்பத்தோடு இணையவில்லை.
கள்ளக்காதலிக்காக தன்னுடைய குடும்பத்தை உதாசீனப்படுத்தின அதே நிலைமையில தான் இன்றைக்கும் இருக்கிறான். மன கடினப்பட்டிருக்கிறான். அப்போ தான் செய்த தவறை உணராத, அதிலிருந்து திருந்த மனம் வராத, மனம் திரும்பாத ஒருவன், ஆண்டவர் மனம் திரும்பினால் மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அப்படி மனம் திரும்பாத ஒருவனை பாவத்தினால் கடினப்பட்டு தன்னுடைய இருத கடினத்து நிமித்தம் தன்னுடைய இச்சைகளுக்கேற்ப வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவனை கிறிஸ்தவ ஊழியக்காரன் போல மேடையேற்றி பிரசங்கம் பண்ண வைப்பது, அதுதான் இங்கு பிரச்சனை.
உங்கள் வாழ்க்கையில நீங்கள் யாரை எப்படிப்பட்டவர்களை பின்பற்றுகிறீர்கள்? நல்ல பேச்சு திறமையுள்ள போதகர் சிறப்பாக பேசுகிறார் என்கிறதற்காக பின்பற்றுகிறீர்களா? இல்லை, அவருடைய வாழ்க்கையிலும் கடவுளுடைய வார்த்தைப்படி வாழுகிறாரா என்கிறதை வைத்து அவருடைய போதனைகளை கேட்கிறீரா? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். வேதாகமம் குறிப்பிட்டிருக்கின்ற நெறிமுறைகளுக்கு உட்படாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே தங்களை போதகர் என்றும் ஊழியக்காரர்கள் என்றும் சொல்லிக் கொள்ளுகிறவர்களை உங்களை விட்டு துரத்தி அப்புறப்படுத்துங்கள். இல்லை என்றால் அவர்களை பின்பற்றுகிற நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அவருடைய போதனைகளால் அல்ல, அவருடைய வாழ்க்கையால் நீங்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டு அவர்களைப் போலவே உங்கள் வாழ்க்கையும் தாறுமாறாகும். தவறான நெறிமுறைகளுக்கு உட்பட்ட வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கையும் பாதிக்கப்படும். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள்.